இது வரைக்குமே உலக சினிமா வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது வரைக்குமே தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் உலக சினிமாலேயே ஒரு ஹீரோ ஹீரோயினோட குழந்தை பருவத்தை காட்சிப்படுத்தும் போது அதில் வேற ஒரு ஆர்டிஸ்ட் நடிப்பாங்க. அவங்க வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதில் வேற ஒருத்தவங்க இருப்பாங்க. இதை தான் இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு படத்தில் ஒரு வித்தியாசமான முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், முழுசாக பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Minmini அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்திருக்குதுங்க. நம்மளுக்கு பரிச்சயமான ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் இந்த படத்தில் கிடையாது. அப்புறம் எப்படி இந்த படத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு கிடைச்சது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எதிர்ச்சியா நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட பொண்ணு ஒரு படத்துக்கு மியூசிக் பண்றாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் வந்துச்சு. என்ன மேட்ரு என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது தான் தெரிஞ்சதுங்க. அவங்க வந்து Minmini அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை மூலியமா மியூசிக் டைரக்டரா அறிமுகமாகறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட டைரக்டரும் இங்கே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது Halitha Shameem அப்படிங்கிறவங்க தாங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க யாருன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sillukarupatti அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான படத்தை இவங்க டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை நான் ரொம்ப லேட்டாக தாங்க பார்த்தேன். ஆனால் லேட்டாக ஏன் பார்த்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த படம் இருந்துச்சு. அதே மாதிரி இவங்க சமுத்திரக்கனி மணிகண்டனை வச்சு ஏழை அப்படிங்கிற படமும் பூவரசன் பிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த டைரக்டரோட கதைக்களம் கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான கதைக்களமா இருக்கும். கண்டிப்பா என்ன டீட்டெயில் அப்படின்னு பார்க்கலான்னு போகும்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு தென்பட்டுச்சு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களா கண்டிப்பா ஷாக் ஆயிருவீங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2015லயே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோட முதல் பாதி பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்தை மையமா வச்சு தான் எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே டீனேஜர்ஸா இருக்கிற மாதிரி கதைக்களம் இருக்குமாம். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த படக்குழு வெயிட் பண்ணிருக்காங்க. என்னடா சொல்றீங்க, இப்படியெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. பட் இதெல்லாமே ரியலா நடந்திருக்குது. இந்த படத்தை அப்படியே 4 வருஷம் ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க எல்லாமே வளர்ந்ததுக்கு அப்புறமா 2019 மறுபடியும் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ கரண்ட்ல இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கறத இந்த இமேஜ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா இது ஒரு வித்தியாசமான முயற்சி தாங்க. தமிழ் சினிமால இருக்கிற ஒரு சில டைரக்டர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே ஒரு சில வித்தியாசமான முயற்சிகளை கையில் எடுத்து படங்களை டிஃபரெண்ட் டிஃபரெண்டா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கு இந்த Minmini படமும் அமைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். Halitha Shameem இவங்க வளர்ந்து வர்ற ஒரு லேடி டைரக்டருங்க. எனக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப புதுசாக தாங்க இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த விஷயம் புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த படத்தோட பாடல்கள் எல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. ஏ ரஹ்மானோட பொண்ணு தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா, கிரிக்கெட், பொலிட்டிக்கல் போன்ற அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ka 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 Po சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.